தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று காஞ்சிபுரத்தில் மாநில தலைவர் சசிகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இக்கூட்டத்தில் அரசின் நீண்ட நெடுநாள் கோரிக்கையாக நாங்கள் வைத்துள்ள கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்த வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான கோரிக்கை. ஏனெனில் இன்று கல்வி வளர்ச்சியிலே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக உள்ளது. அதேபோல் கிராம நிர்வாகத்தின் தன்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து எஸ்எஸ்எல்சி என்றே உள்ளது. அதன் தன்மையை உயர்த்த வேண்டும், கிராம நிர்வாகத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்த வேண்டும் என்று அரசிடம் கேட்டுக்கொண்டுள்ளோம். அதேபோல் காவல்துறையில் உள்ளது போல் பத்தாண்டுகள் இருபது ஆண்டு முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை என்று வழங்கி துணை வட்டாட்சியர் அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழுவில் தீர்மானங்கள் எடுக்க உள்ளோம். அந்த தீர்மானங்களை வலியுறுத்தி அரசிடம் மாலை நேர கோரிக்கை ஆர்ப்பாட்டங்களாகவும் மாலை நேர காத்திருப்பு ஆர்ப்பாட்டங்களாகவும் நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.